அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய பொருத்தத்தை, அல்லாஹுடைய மன்னிப்பை நமக்கு மத்தியிலே சுமந்து வரக்கூடிய இந்த அற்புதமான ரமலான் மாதத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்த்து, வெட்டி விவாதங்களை தவிர்த்து, ஏசல் பேசல்களை தவிர்த்து அற்புதமான மார்க்க விஷயங்களை கேட்பதற்கு அல்லாஹ் அருள்பாலித்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அற்புதமான நேரத்திலே இந்த ரமலானில் மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய நாம், மாற்றத்தின் மாதமாக இருக்கக்கூடிய ரமலானில் நம்மை ஒரு மிக முக்கியமான ஒரு பண்பில் மாற்றிக்கொள்ள வேண்டும். அது என்ன பண்பு என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பண்பை பற்றி நமக்கு சொல்லி காட்டினார்கள். அலா உனப்பிஉக்கும் பிஹைரி அமாலிக்கும், உங்களுடைய அமல்களிலேயே சிறந்த அந்த அமலை நான் உங்களுக்கு அறிவிக்கலையா? வ அஸ்காஹா, அதிலே மிக தூய்மையான அந்த அமலை பற்றி உங்களுக்கு நான் அறிவிக்கவில்லையா? வ அஸ்காஹா இந்த மலீக்கிக்கும் வ அர்ஃபஉஹா ஃபி தரஜாத்திக்கும், உங்களுடைய இறைவனிடத்திலே அது மிகவும் தூய்மையானது, உங்களுடைய இறைவனிடத்திலே அது அந்தஸ்தில் மிகவும் உயர்வானது. வ ஹைருல் லக்கும் மின் இன்ஃபாக்கி தஹபி வல் வரக், தங்கத்தை அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்வதை விட உங்களுக்கு சிறந்தது. பணத்தை அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்வதை விட அது உங்களுக்கு சிறந்தது. அப்படி என்ன ஒரு செயல் அது? நம்மை நாம் மாற்றிக்கொண்டு இந்த அமலிலே நாம் நம்மை அதிகம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்படக்கூடிய அளவிற்கு அது எப்படிப்பட்ட செயல் அது? அது என்ன அந்த செயல் அது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன், அது மிகவும் சிறந்த செயல், அது உங்களுடைய இறைவனிடத்திலே தூய்மையான ஒரு செயல், அது உங்களுடைய இறைவனிடத்திலே அந்தஸ்தில் உயர்ந்த ஒரு செயல். தங்கத்தையும் பணத்தையும் பொருளையும் அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்வதை விட சிறந்த ஒரு செயல். வஹைருல் லக்கும் மின் அன் தல்கு அதுவக்கும், நீங்கள் உங்களுடைய எதிரிகளை களத்தில் சந்திப்பதை விட, ஃபதத்ரிபு அஅனாகஹும், அவர்களுடைய கழுத்துகளை நீங்கள் வெட்டுவதை விட, வயதுரிபு அனாகக்கும், உங்களுடைய கழுத்துகளை அவர்கள் வெட்டுவதை விட சிறந்த ஒரு செயலை உங்களுக்கு நான் சொல்லவில்லையா என்று சொன்னார்கள். இப்போ சஹாபாக்கள் கேட்கிறார்கள், காலு பலா, என்ன யார சொல்லலாம் அப்படிப்பட்ட ஒரு செயல், அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்தில் உயர்ந்த ஒரு செயல், தங்கம் காசுகளை பணங்களை பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வதை விட சிறந்த ஒரு செயல், எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ்வுடைய பாதையில் களம் காண்பதை விட சிறந்த ஒரு செயலை நான் உங்களுக்கு அறிவிக்கலையா என்று கேட்டால் அது என்ன செயல், அது எப்படிப்பட்ட செயல்? கேட்கின்ற உங்களுக்கு கூட ஆவலாக இருக்கலாம், அது என்ன ஒரு செயல்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால திக்ருல்லாஹ், அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய செயல். அல்லாஹுவை திக்ர் செய்தல் என்பது அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்றது, அல்லாஹ்விடத்திலே மிகவும் தூய்மையானதாக உள்ளது. அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய தான தர்மங்கள், பொருளாதார செலவுகள், தங்கம் வெள்ளி பணம் காசை அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்வதை விட சிறந்தது. இன்னும் ஒரு படி பல படி மேலே சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது களம் புகுந்து எதிரிகளை நீங்கள் வெட்டுவதாக இருக்கட்டும், அல்லது எதிரிகள் உங்களை வெட்டுவதாக இருக்கட்டும், எதிரிகள் கையால் நீங்கள் வெட்டப்படுவதாக இருக்கட்டும், இவை அனைத்தையும் விட சிறந்தது திக்ருல்லாஹ், அல்லாஹுவை நினைவு கூறுவது என்று சொன்னார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறத்தக்க மக்களாக நாம் மாறியிருக்க வேண்டுமே. இந்த ரமலான் மாதத்திலாவது நம்மை அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறக்கூடிய மக்களாக மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் மற்ற நாளிலே அல்லாஹுவை எப்படி நினைவு கூற முடியும்? ஷைத்தான் என்று ஒரு மிகப்பெரிய எனிமி, ஒரு மிகப்பெரிய எதிரி, அதுவும் முபீன், தெளிவான எதிரி, உங்களை நினைவு கூற விட மாட்டானே. சுஃபிதத்தி ஷயாத்தீன் உல்லிகத் அப்வாபுன்னார் வஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னா. ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டு சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்பட்டு நரகத்தின் வாச வாயில்கள் மூடப்பட்ட இந்த ரமலான் மாதத்திலே அதற்கு நாம் பயிற்சி எடுத்துக்கொண்டால் ரமலான் அல்லாத மற்ற நாட்களில் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய மக்களாக நாம் மாறுவதற்கு இலகுவாக இருக்குமே. ஆனா கொடுமை என்ன தெரியுமா? இந்த ரமலான் மாதத்தில் கூட நிறைய பேர் டைம் பாஸ் பண்றதுக்கு, ரமலான் அல்லாத மற்ற நாட்கள்ல செய்யறது அதை விட பெரிய கொடுமை. ரமலான் மாதத்தில் தங்களுடைய காதுகளில் ஹெட்செட்டை மாட்டிக்கொண்டு அல்லாஹுடைய வேதம் இறக்கி அருளப்பட்ட அற்புதமான இந்த மாதத்தில் அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பும் நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹுடைய அபிவிருத்தி, அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு நமக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த மாதத்தில் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக்கி வைத்த இந்த மாதத்திலும் கூட அல்லாஹ்வுடைய வேதனையை நமக்கு இறக்குகின்ற வகையிலே ஒரு சில இஸ்லாமிய இளைஞர்கள் ஒரு சில இஸ்லாமிய இளைஞர்களே கூட தங்களுடைய காதுகளில் ஹெட்செட்டை மாட்டிக்கொண்டு, குறிப்பாக கல்லூரிகளிலே பயிலக்கூடிய மாணவர்கள், கல்லூரியிலே பயிலக்கூடிய இளைஞர்கள், பணிகளிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் பாடல் வரிகளை கேட்டுக்கொண்டு, ஆபாச அசிங்க பாடல்களை கேட்டுக்கொண்டு, ரமலான் இறக்கி அருளப்பட்ட மாதத்திலே இவர்கள் எத்தனை குரானை ஓதி இருப்பார்கள் என்று தெரியாது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹுடைய வேதனையை நமக்கு சொந்தமாக்கக்கூடிய இசையை தங்களுக்கு ஹலாலாக்கி கொண்டு, இசையை தங்களுடைய காதுகளில் செருகிக் கொண்டு, ரமலான் மாதத்தில் கூட இந்த அற்புதமான மாதத்தை பாலடித்துக் கொண்டு அல்லாஹுடைய வேதனைக்குரிய செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்களே. அல்லாஹுவை நினைவு கூறுங்கள் என்று சொன்னால் ஷைத்தானே விலங்கிடப்பட்டு தூரமாக்கப்பட்டிருக்கும் இந்த நேரத்திலே ஷைத்தானை நினைவு கூற ஆரம்பித்தார்கள். நோன்பு வைத்திருக்கிறார்கள், நோன்பு வச்சிருக்கிறாங்க. இதை ஏன் செய்கிறீர்கள் என்று கேட்டால் டைம் பாஸ் ஆகணும், எப்படியாவது இந்த பசித்திருக்கும் காலத்தை கடத்தி விட்டால் நோன்பு திறக்கிற நேரம் வந்துருச்சுன்னா டக்குனு நோன்பு திறந்து முடிச்சிடலாம். யாருக்காக நோன்பு நோக்கிறது இந்த சமூகம்? யாரை திருப்திப்படுத்துவதற்காக நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறோம்? வீட்டில் இருக்கும் பெற்றோர்கள் திட்டுவார்கள் என்பதற்காக நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறதா இந்த இளைய சமூகம்? சுற்றி இருக்கும் இஸ்லாமிய நண்பர்கள் நம்மை குறை பேசி விடுவார்கள் என்பதற்காக நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறதா இளம் சமூகம்? அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் இதை கட்டளையாக்கி இருக்கிறான். அல்லாஹுவை அஞ்சக்கூடிய அச்சத்தை வளர்த்துக் கொள்வதற்காக, பண்பு நலன்களால் நம்மை மேம்படுத்திக் கொள்வதற்காக இந்த மாதத்தில் ரமலானில் நோன்பு நோக்கிறோம் என்பதை அறியாத சமூகம், இலக்கை தெரியாத சமூகம், how is it going to be successful in the hereafter? தான் இறக்கி அருளப்பட்ட மாதத்தில் இவர்கள் எத்தனை குரானை ஓதி இருப்பார்கள் என்று தெரியாது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹுடைய வேதனையை நமக்கு சொந்தமாக்கக்கூடிய இசையை தங்களுக்கு ஹலாலாக்கி கொண்டு, இசையை தங்களுடைய காதுகளில் செருகிக் கொண்டு, ரமலான் மாதத்தில் கூட இந்த அற்புதமான மாதத்தை பாலடித்துக் கொண்டு அல்லாஹுடைய வேதனைக்குரிய செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்களே. அல்லாஹுவை நினைவு கூறுங்கள் என்று சொன்னால் ஷைத்தானே விலங்கிடப்பட்டு தூரமாக்கப்பட்டிருக்கும் இந்த நேரத்திலே ஷைத்தானை நினைவு கூற ஆரம்பித்தார்கள். நோன்பு வைத்திருக்கிறார்கள், நோன்பு வச்சிருக்கிறாங்க. இதை ஏன் செய்கிறீர்கள் என்று கேட்டால் டைம் பாஸ் ஆகணும், எப்படியாவது இந்த பசித்திருக்கும் காலத்தை கடத்தி விட்டால் நோன்பு திறக்கிற நேரம் வந்துருச்சுன்னா டக்குனு நோன்பு திறந்து முடிச்சிடலாம். யாருக்காக நோன்பு நோக்கிறது இந்த சமூகம்? யாரை திருப்திப்படுத்துவதற்காக நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறோம்? வீட்டில் இருக்கும் பெற்றோர்கள் திட்டுவார்கள் என்பதற்காக நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறதா இந்த இளைய சமூகம்? சுற்றி இருக்கும் இஸ்லாமிய நண்பர்கள் நம்மை குறை பேசி விடுவார்கள் என்பதற்காக நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறதா இளம் சமூகம்? அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் இதை கட்டளையாக்கி இருக்கிறான். அல்லாஹுவை அஞ்சக்கூடிய அச்சத்தை வளர்த்துக் கொள்வதற்காக, பண்பு நலன்களால் நம்மை மேம்படுத்திக் கொள்வதற்காக இந்த மாதத்தில் ரமலானில் நோன்பு நோக்கிறோம் என்பதை அறியாத சமூகம், இலக்கை தெரியாத சமூகம், how is it going to be successful in the hereafter? மறுமை நாளிலே இந்த இளம் சமூகம் எப்படி வெற்றி மிகுந்த சமூகமாக மாறப்போகிறது? அல்லாஹ்வுடைய அர்ஷின் கீழாக இந்த இளம் சமூகம் எப்படி நிழலை பெறப்போகிறது?
லம் லா தசில் கதமா அபதின், ஒரு அடியானுடைய கால்கள் நகராதே. வஅன் ஷபாபத்திஹி அல்லதி ஃபீமா அஃப்னாஹு, உன்னுடைய இளமையை நீ எப்படி கழித்தாய் என்பதற்கு பதில் சொல்லாமல் அவர்களுடைய கால்கள் நகராதே. அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வந்த மாதத்தை புறக்கணிப்பதை போல, அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வந்த மாதத்தை அவமரியாதை செய்வதை போல தங்களுடைய காதுகளில் பாடல்களை கேட்டுக்கொண்டு அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் பாராமுகமாக இருந்த மக்களை என்ன சொல்வது? இன்னும் ஒருபடி மேலே செல்வதாக இருந்தால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய பொருளாதாரங்களோ உங்களை திருப்பிவிட வேண்டாம். ஆனா இன்னைக்கு என்ன கொடுமை, உங்களுக்கு புள்ள பிறந்துருச்சு, அல்லாஹ் நினைவு கூறுவதை விட்டும் நீங்கள் அந்த புள்ள விஷயத்திலேயே கவனம் செலுத்திட்டு இருந்துடாதீங்க. அந்த பிள்ளைகளோடே உங்களுடைய நேரத்தை செலவிட்டுக் கொண்டு அந்த பிள்ளைகளுக்காக உழைப்பது. சில பேரை பாருங்கள், ஆரம்பத்திலிருந்து உழைக்க ஆரம்பிப்பார்கள். புள்ள தவழும் போது உழைப்பார்கள், பிள்ளைக்காக உழைக்கிறேன். புள்ள படிக்கும் போது உழைப்பார்கள், வட்டிக்கு கூட வாங்குவார்கள், புள்ள படிப்புக்காக வட்டிக்கு வாங்குறேன். பிள்ளையை திருமணம் முடிப்பதற்காக உழைப்பார்கள், வட்டிக்கு வாங்குவார்கள், பொய் சொல்லுவார்கள், ஏமாற்றுவார்கள், பிள்ளைக்காக செய்கிறேன். அந்த பிள்ளை பிள்ளை பெற்ற பிறகு பேர பிள்ளைங்களுக்காக செய்கிறேன். இப்படி பிள்ளைகளுக்காக தங்களுடைய மறுமையை பணயம் வைத்த பெற்றோர்களே, நாளை மறுமையில் அந்த பிள்ளை உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று ஓடுவானே. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அகீஹி வ உம்மிஹி வ அபீ, தன்னுடைய தாயை தன்னுடைய தந்தையை விட்டுவிட்டு நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களை விட்டு ஓடுவார்களே, அந்த மறுமை நிகழ்வை நினைத்து பாருங்கள். அந்த நாளிலே அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறான், லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா, அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய பொருளாதாரங்களும் உங்களை பாராமுகமாக்கி விட வேண்டாம் என்று சொல்கிறான். ஆனால் இங்கு என்ன நிலை தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் புறமுதுகிட்டு போவதற்கு, பாராமுகமாக இருப்பதற்கு பெற்றோர்களே வாங்கி தருகிறார்கள். செல்போனே தேவையில்லாத இளம் சமூகத்திற்கு, தேவையில்லாத ஒருவனுக்கு தேவையற்ற ஒரு பொருளை வாங்கி தந்தால் அது நிச்சயம் ஷைத்தானுடைய வழிகேட்டில் தான் கொண்டு போய் சேர்க்கும். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, idle man's mind is devil's workshop என்று சொல்வார்கள். Idle man's mind is devil's workshop. சும்மா கிடக்கிறான்னு வைங்க ஒருத்தனுடைய மூளை, அதுல சைத்தான் தான் குடியிருப்பான். எந்தவித பொருளாதார தேவையும் இல்லாமல், எந்தவித வியாபார நிமித்தமாக இல்லாமல், எந்த விதமான கல்வி காரணமும் இல்லாமல் தொலைபேசியை நீங்கள் வாங்கி கொடுத்தால், அலைபேசியை வாங்கி கொடுத்தால், சரி பிள்ளைங்க தொலைஞ்சிருச்சுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஃபோன் வாங்கி தரோம் அப்படின்னா ஒரு டைப் ஃபோன் வாங்கி தரலாம். ஆனால் லேட்டஸ்ட் மாடலிலே லேட்டஸ்ட் மாடல்ல ஒரு ஸ்மார்ட் போன் வாங்கி தருகிறார்கள். கேட்டால் புள்ள ஆசைப்படுறான், கொடுத்தேன். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய பொருளாதாரமோ உங்களை திசை திருப்பி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்க, இவர்கள் தானும் திசை திரும்பி தன்னுடைய பிள்ளைகளையும் திசை திருப்பி வழிகேட்டிற்கு கொண்டு செல்கிறார்கள். நாளை நீங்கள் இறந்து விட்டால், நாளை நீங்கள் நீட்டி படுத்து விட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், இதா மாத்த ரஜுலுன் இன்கதஅ அன்ஹு அமலுஹு, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய அத்தனை செயல்களும் இந்த உலகத்தை விட்டு அறுபட்டு விடும். அவனுக்கு நன்மைகள் வந்து சேரப்போவதில்லை, அவனுக்கு எந்த விதமான தொடர்பும் இந்த உலகை விட்டு இருக்காது. ஆனால் மூன்றை தவிர அதில் முக்கியமான ஒன்று வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் சாலிஹான குழந்தை என்றார்களே, அந்த குழந்தையை தானே வழிகெடுத்து விட்டால், அந்த குழந்தையை தானே அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் நாம் திருப்பி வைத்து விட்டால், நாளை யார் வந்து நமக்காக பிரார்த்தனை செய்ய போகிறார்கள்? நம்முடைய மரணத்திற்கு பின்னால் நமக்கு பிரார்த்தனை செய்யும் சாலிஹான இளம் சமூகத்தையா பெற்றோர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்? அல்லது தன்னுடைய தன்னுடைய தந்தைக்கோ தன்னுடைய தாயின் மரணத்திற்கோ பின்னால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் சாலிஹான இளம் சமூகமா இன்றைக்கு உருவாகி இருக்கிறது? யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் பாராமுகமான சமூகம், அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு புறமுதுகி புறமுதுகிட்டு ஓடும் சமூகம் அல்லாஹ்வுடைய உதவி விட்டு தூரமாகிவிடும், அல்லாஹ்வுடைய பொறுப்பை விட்டு தூரமாகிவிடும். அல்லாஹ் தன்னுடைய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள் ஹதீஸுல் குதுசியிலே, அன இந்த வன்னி அப்தி பி, என்னுடைய அடியானின் எண்ணத்தில் நான் இருக்கிறேன். வ அன மஅஹு இதா தக்கரனி, அவன் என்னை சிந்தித்தால் நான் அவனோடு இருக்கிறேன். ஃப இன் தக்கரனி ஃபீ நஃப்ஸி தக்கர்துஹு ஃபீ நஃப்ஸி, அவன் தன்னுடைய உள்ளத்தில் என்னை நினைத்தால் நான் அவனை என்னுடைய உள்ளத்தில் நினைக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வை நாம் நினைத்தால் அண்ட சராசரங்களையும் கட்டி ஆண்டு கொண்டு ஆட்சி செய்யும் ரப்புல் ஆலமீன் நம்மை நினைக்கிறான். இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறோம், ஒரு சாதாரண சபைகளிலே நம்மை நினைவு கூறப்பட்டு விட்டால் யாராவது ஒரு பெரிய ஆள் நம்ம அப்பா உன் பேரை சொல்லி சொன்னாருப்பா நான் கேட்டுட்டு வந்தேன், அப்படியே புலகாகிதம் அடைந்து அப்படியே பூரிச்சு போயிடுவாங்க. அப்படியே என்னை பத்தியா பேசினாரு, என்னை பத்தி என்ன பேசினாங்க ஆர்வமா கேட்பார். அட கொடுமையே, அல்லாஹ் நம்மை நினைவு கூற காத்திருக்கிறான். அது எப்படிப்பட்ட சபையில் அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன் ஸகரனி ஃபி நஃப்ஸி ஸகர்துஹு ஃபி நஃப்ஸி, அவன் தன்னுடைய உள்ளத்தில் என்னை நினைத்தால் நானும் என்னுடைய உள்ளத்தில் நினைக்கிறேன். ஃபஇன் ஸகரனி ஃபி மலஇன் அன ஸகர்துஹு ஃபி மலஇன் கைரம் மின்ஹும். அல்லாஹ் எப்படிப்பட்ட அவன் ஒரு சமூகத்தில் என்னை நினைவு கூர்ந்தால், மனதில் நினைவு கூர்ந்தால் நானும் நினைவு கூறுகிறேன். அவன் ஒரு சமூகத்திலே என்னை நினைவு கூர்ந்தால் அதை விட சிறந்த சமூகத்திலே அவனை நான் நினைவு கூறுகிறேன். சுபஹானல்லாஹ். யோசித்து பாருங்கள், அல்லாஹுவை நாம் நினைவு கூர்ந்தால், அதை முடித்து அல்லாஹ் அந்த அல்லாஹ்வுடைய அந்த ஹதீஸுல் குதுசிலே முடிக்கிறார்கள், வைன் தகர்ரவ இலைய ஷிப்ரன், என்னிடத்திலே ஒரு ஜான் நெருங்கி வந்தால் நான் ஒரு அடி நெருங்கி வருகிறேன், ஒரு அடி என்னுடைய அடியான் நெருங்கி வந்தால் நான் ஒரு முழம் நெருங்கி வருகிறேன், என்னுடைய அடியான் என்னை நோக்கி நடந்து வந்தால் நான் ஓடி வருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினானே. அல்லாஹ் நம்மை நெருங்குவதற்கு தயாராக இருந்து, அல்லாஹ் நம்மை நினைவு கூறுவதற்கு தயாராக இருந்து, நாம் அவனுடைய நினைவை விட்டும் பாராமுகமாக இருந்தால், நாம் நினைவு கூற மறுத்து விட்டால் அல்லாஹ் நம்மை நினைவு கூற வேண்டும் என்ற எந்த தேவையற்றவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அவனுக்கு தேவையில்லை, நமக்குத்தான் தேவை. இன்றைக்கு இளைஞர்கள் காதலிப்பார்கள், யோசிப்பார்கள், என் நினப்பிலேயே நீ இருக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க, என் நினைவோடவே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அற்ப உலகத்திலே மனதை பறிகொடுத்த மதிமயங்கிய மடையர்கள் சில பேர் உன் நினப்பில் நான் இருக்கணும், என் நினப்பில் நீ இருக்கணும்னு பேசுகிறார்களே. நம்மை படைத்து நம்மை பரிபக்குவப்படுத்தி நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் என்னுடைய அடியான் என்னை நினைக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டானா? அற்ப மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும்போது, அசிங்கம் பிடித்த காதலை செய்யும் இளைஞர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும்போது, ஆபாசமான காதலை செய்து திரியும் இளம் சமூகத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் போது, நமக்கு அத்தனையும் சலாஹியத்தாக கொடுத்த அல்லாஹ்வை நாம் நினைவு கூற வேண்டாமா? குல்லு சுலாமா அலன்னாசி சதகத்துன் குல்ல யௌமின் தத்லுஉ ஃபீஹி ஷம்ஸ். அற்ப மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும்போது, அசிங்கம் பிடித்த காதலை செய்யும் இளைஞர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும்போது, ஆபாசமான காதலை செய்து திரியும் இளம் சமூகத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் போது, நமக்கு அத்தனையும் சலாஹியத்தாக கொடுத்த அல்லாஹ்வை நாம் நினைவு கூற வேண்டாமா? குல்லு சுலாமா அலன்னாசி சதகத்துன் குல்ல யௌமின் தத்லுஉ ஃபீஹி ஷம்ஸ். ஒவ்வொரு நாள் சூரியன் உதயமாகும் ஒவ்வொரு நாளும் நம் மீது நம்முடைய ஒவ்வொரு ஜாயின்ஸுக்கும் இந்த மூட்டுகள், ஒவ்வொரு மூட்டுகளுக்கும் நம்ம சதக்கா செய்யணும். எத்தனையோ நூறு மூட்டுகள், எழுநூறுக்கோ எட்நூறுக்கோ மேலே மூட்டுகள் இருக்கிறதாக அறிவியல் சொல்கிறது. அப்போ அத்தனை மூட்டுகளும் ஒரு ஒரு மூட்டுக்கு ஒரு ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட எழுநூறு எட்நூறுவா ஒரு நாளைக்கு நம்ம தர்மம் சதக்கா பண்ணணும். அல்லாஹ் நம்மை சலாஹியத்தாக வைத்ததற்காக. செய்ய முடியுமா? செய்து கொண்டிருக்கிறோமா? அப்ப என்ன செய்வது? சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் நிச்சயம் அப்படி ஒரு சதக்காவை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. அப்படி உங்களால் முடியவில்லை என்றால் குல்லு தஸ்பீஹத்தின் சதக்கா, குல்லு தஹ்மீதத்தின் சதக்கா, குல்லு தக்பீரத்தின் சதக்கா, குல்லு தஹ்மீதத்தின் சதக்கா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு தஸ்பீஹம் சதக்கா, சுபஹானல்லாஹ் என்று சொல்லுங்கள். குல்லு தஹ்மீதத்தின் சதக்கா, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். குல்லு தக்பீரத்தின் சதக்கா, அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள். குல்லு தஹ்லீலத்தின் சதக்கா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள். இவை அத்தனையும் சதக்கா என்றார்கள். செய்கிறோமா?
நம்மை அனைத்தையும் அனைத்து உறுப்புகள் மூலமாக நம்மை சிற சிறப்பானதாக்கி வைத்து, நம்ம மென்டல் ஆக்கிறாம, நம்மளை ஒரு லூஸ் ஆக்கிறாம அல்லாஹ் நல்ல அறிவை கொடுத்து சிறந்த சிந்தனையை கொடுத்து சொல்வதற்கு எனக்கு நாவாற்றலையும் பேச சிந்திப்பதற்கு அறிவையும் கொடுத்தானே, அவனுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டுமே. கேட்பதற்கு செவிகளையும் சிந்திப்பதற்கு சிந்திக்கும் திறனையும் அல்லாஹ் கொடுத்தானே, அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டுமே. நன்றி செலுத்தாத சமூகம் நன்றி கெட்டு போகுமே. அல்லாஹுவை விட்டும் பாராமுகமாகி நிற்கின்றோமே. அல்லாஹிற்கு எப்படி நன்றி செலுத்தப் போகிறோம்? அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலமாகத்தான் அல்லாஹிற்கு நன்றி செலுத்த முடியும். அல்லாஹுவை திக்ர் செய்வதன் மூலமாகத்தான் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்த முடியும். அல்லாஹுடைய திக்ரை விட்டும் தள்ளி இருந்தால், அல்லாஹுடைய திக்ரை விட்டும் நாம் ஒதுங்கி இருந்தால், அல்லாஹுவை நாம் நினைவு கூறவில்லை என்றால் அல்லாஹ் நம்மை நினைவு கூற வேண்டிய எந்த கட்டாயமும் கடமையும் அல்லாஹுவிற்கு இல்லை. இன்னும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், திக்ர் செய்யும் உள்ளத்தையும் திக்ர் செய்யாத உள்ளத்தையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். மஸலுல் லதி யத்குரு ரப்பஹு வல்லதி லா யத்குரு ரப்பஹு மஸலுல் ஹய்யி வல் மையித். பாருங்கள், உயிருள்ளவனுக்கும் உயிரற்றவனுக்கும் என்ன வித்தியாசமோ, உயிர் உள்ளவனுக்கும் உயிரற்றவனுக்கும் என்ன வித்தியாசமோ அதுதான் திக்ர் செய்பவர்களுக்கும் திக்ர் செய்யாதவர்களுக்கும் வித்தியாசம் என்று அல்லாஹ் சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹுவை நினைவு கூறாத உள்ளங்கள் இறந்து போன உள்ளங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹுவை நினைவு கூறாதவன் மையத்திற்கு சமம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப நாம் எல்லாம் மையத்துகளாக இருக்கிறோமா? மரணித்து போய் கிடக்கிறோமா? அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹுடைய அருளை நமக்கு மத்தியிலே சுமந்து வரக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹுவை நாம் திக்ர் செய்ய வேண்டாமா? நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்காக அல்லாஹ் நமக்கு அருளி இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்திலே திக்ருகளுக்கான சிறப்புகளை அறிந்து கொண்டு, திக்ருகளுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய நல்ல பல அந்தஸ்துகள் என்னவென்பதை தெரிந்து கொண்டு அல்லாஹுவை அதிகம் நாம் நினைவு கூற வேண்டாமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், யார் ஒருவர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று சொல்லுகிறாரோ, யார் ஒருவர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று சொல்கிறாரோ, ஹுத்தத் ஹதாயாஹு வ இன்கானத் ஹதாயாஹு மிஸ்ல ஜபதில் பஹர், அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அவருடைய பாவம் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் சரி, லம் யஅதி அஹதுன் யௌமல் கியாமதி பி அஃதலி மிம்மா ஜாஅ பிஹி இல்லா அஹதுன் கால மிஸ்ல மா கால அவ் ஸாத அலைஹி. இதை சொன்ன ஒருவரை விட, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று சொன்ன ஒருவரை விட ஒரு சிறந்த ஒன்றை யாருமே கொண்டு வர முடியாது. அதுக்கு மேல ஒருத்தர் சிறப்பான ஒன்றை மறுமையில கொண்டு வருவார்னா அவர் அதையும் சேர்த்து ஏதாவது திக்ர் ஓதியிருக்கணும். அப்பதான் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பது மிகப்பெரிய திக்ர். தொடர்ந்து நாளை இன்னும் என்னென்ன திக்ர்களை அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், எப்படிப்பட்ட நினைவுகூர்களை மூலமாக அல்லாஹ்வை நாம் நெருங்க முடியும். அல்லாஹுவை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டுதான், அல்லாஹ்வுடைய நினைவை கொண்டுதான் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே அல்லாஹுவை நினைவு கூர்ந்து நம்மை நாம் மாற்றிக்கொண்டு நம்முடைய அத்தனை in every aspect of life, வாழ்க்கையின் அத்தனை நிலைகளிலும் அல்லாஹுவை நினைவு கூறத்தக்க மக்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.